சமூக நீதி ஸ்டாலின் அவர்கிட்ட போய் கேட்டா ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்பார்னு நினைக்கிறேன். ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா ஐயா? ஆனால் வசனம் மட்டும் பேசுறது என்ன? அங்கே ஏதோ லண்டனில் போய் பெரியாருடைய சிலையை திறந்தாரா, பார்த்தாரா படத்தையா? ஆமாம், அங்கே போய் நான் இப்போ பெரியாருடைய வாரிசு, பெரியாருடைய கொள்ளு பேரன். என்னையா பேசுற? பெரியார் பேரை சொல்றதுக்கு கூட ஸ்டாலினுக்கு தகுதி கிடையாதுயா. ஏன்னா சமூக நீதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. கணக்கெடுப்பு, ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த துப்பு இல்லை தமிழ்நாட்டில். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த இப்பு துப்பு இல்லை. எதுக்கு நான் சொல்றேன்னா, இது ஏதோ வன்னியர் பிரச்சனை கிடையாது, எல்லா சமுதாயத்தை சார்ந்த பிரச்சனை. எல்லா சமுதாயத்திற்கும் கணக்கெடுப்பு நடத்து. பிராமணர் கணக்கெடுப்பு நடத்து, ரெட்டியார், செட்டியார், முதலியார், பட்டியலின சமுதாயம், பழங்குடி சமுதாயம், மீனவர் சமுதாயம், வன்னியர்கள், நாடார்கள், யாதவர்கள், எல்லா சமுதாய பிள்ளைமார்லேருந்து எல்லாத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும். கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு ஏற்ப சமூக நலத்திட்டங்கள் கொடுங்க. இடஒதுக்கீடு என்பது ஒரு பாதி தான், ஒரு பக்கம் தான், ஒரு பகுதி தான் அதுல கணக்கெடுப்புல. மீதி பாதி ஒவ்வொரு வீட்டும். இப்போ ஒரு உதாரணம், தமிழ்நாட்டில் 2 கோடி குடும்பம் இருக்கு. இந்த 2 கோடி குடும்பமும் எப்படி இருக்கிறாங்க, எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும். அந்த கணக்கெடுப்பு என்பது சாதாரண வேலை. இது தெலுங்கானா முடிச்சிட்டாங்க, கர்நாடகா முடிச்சிட்டாங்க, ஒடிசா முடிச்சிட்டாங்க, பீகார் முடிச்சிட்டாங்க, ஆந்திராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் கணக்கெடுப்பு நடத்தணும்னா 2 கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்தணும்னா இது வந்து 2 மாசம்தான் ஆகும். 500 கோடி செலவாகும். 2.5 லட்சம் அரசு ஊழியர்கள் 2 மாசம் வேலை செய்யணும், அவ்வளவுதான். அந்த கணக்கெடுப்பு எப்படின்னா, ஒரு மீனவர் குடும்பம் இருக்கு. இப்போ ஒரு எங்கேயாவது போற ஒரு வீட்டுக்கு போய், இந்த தெருவில் 10 வீடு இருக்கு, அதில் ஒவ்வொரு 10 வீட்லையும் போய் கணக்கெடுப்பு. என்ன கணக்கெடுப்பு? முதல்ல கேட்கறது பேர் என்ன, விலாசம் என்ன, என்ன மதத்தில் இருக்கிறீங்க, என்ன ஜாதியில் இருக்கீங்க, என்ன பிரிவில் இருக்கீங்க, இது அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கு பிறகு என்ன கணக்கெடுப்புனா, இந்த வீடு யாருது, உங்களுதா, சொந்த வீடா வாடகை வீடா, வீடு குடிசை வீடா இல்லை கல் வீடா இல்லை ஓட்டு வீடா, வீடு எவ்வளோ பெருசு, வீட்டில் பாத்ரூம் இருக்குதா, எத்தனை பாத்ரூம் இருக்குது, வீட்டில் கரண்ட் இருக்குதா, வீட்டில் தண்ணி நேராக வருதா, வீட்டில் செப்டிக் டேங்க் இருக்குதா, அது வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அதை எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை முதல் பட்டதாரிகள், எத்தனை பேர் அரசு வேலையில் இருக்காங்க, எத்தனை பேர் தனியார் வேலையில் இருக்கிறாங்க, பைக் இருக்குதா, சைக்கிள் இருக்குதா, கார் இருக்குதா. இப்படி தமிழ்நாட்டில் 2 கோடி வீட்லையும் கணக்கெடுப்பு நடத்தி அதில் தெரிஞ்சு போயிடும் டேட்டா.
இப்ப இருக்கிற டேட்டா வச்சுக்கிட்டு சரி இதுல வன்னியர்கள் இவ்வளோ பேர், இவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க, இவ்வளோ பேர் படிக்கல, இவ்வளோ பேர் வேலையில் இருக்காங்க, இவ்வளோ வேலை இல்லை, இவ்வளோ பேர் குடிசையில் இருக்காங்க, மீனவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, சலவை தொழிலாளர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த நிலையில் இருக்கிறாங்க, முடி திருத்துகின்ற சமுதாயம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த நிலையில் இருக்கிறாங்க, ஏன் பிராமணர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எந்த நிலையில் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் கணக்கெடுப்பு நடத்தி அதற்கேற்ப திட்டங்களை வகுப்பது தான் சமூக நீதி. இல்லாதவர்களுக்கு கொடுப்பது தான் சமூக நீதி. பாதாளத்தில் இருக்கின்றவர்களை மேலே தூக்கி செல்வதுதான் சமூக நீதி. ஆனா நான் கணக்கெடுப்பு கூட நடத்த மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு மக்கள் சாதாரண துரோகம் இல்லையா தமிழ்நாட்டுக்கு நீ செய்யறது? சாதாரண துரோகம் கிடையாது. கேட்டா என்ன சொல்றாருன்னா, சட்டமன்றத்தில் ஸ்டாலின் சொல்றாரு, எனக்கு அதிகாரம் இல்லைங்கோ, எனக்கு அந்த சட்டம் இல்லைங்கோ, மத்திய அரசு தான் எடுக்கணுங்கோ. ஏயா கர்நாடகாவில் எப்படி எடுத்தாங்க, தெலுங்கானாவில் எப்படி எடுத்தாங்க, பீகார்லையும் ஒரிசாலையும் எப்படி எடுத்து முடிச்சுட்டாங்க, ஆந்திராவிலையும் ஜார்க்கண்ட்லையும் எப்படி நடத்திட்டு இருக்கிறாங்க, எந்த சட்டத்தில் நடத்திட்டு இருக்காங்க? இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008, இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் 2008. அந்த சட்டத்தின் கீழ் இந்தியாவில் பஞ்சாயத்து தலைவர் கூட அவங்க பஞ்சாயத்தில் கணக்கெடுப்பு நடத்தலாம். ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்த முடியாதா? இல்லையா அதிகாரம்? பஞ்சாயத்து தலைவர் கூட நடத்தலாம். அவர் பஞ்சாயத்தில் எத்தனை வீடு இருக்கு, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை பேர் எப்படி என்ன நிலையில் இருக்கிறாங்க. ஆனா ஸ்டாலின் எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாடு மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். அந்த நிலையில் அந்த அதிகாரத்தில் இருக்கிறீங்க, முதலமைச்சராக இருக்கிறீங்க, அதிகாரம் இருக்கிறது, நிதி இருக்கிறது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கு. ஆனா மனசு இல்லை. எவ்வளோ பெரிய ஒரு துரோகம் இது! சமூக நீதிக்கு எவ்வளோ பெரிய துரோகம் செய்கின்ற திமுக. ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இஸ்லாமியர்கள் சமுதாயம் மதம், இஸ்லாமியர்கள்ல 7 பிரிவுகள் இருக்கிறது. அந்த 7 பிரிவுகளில் இப்ப இஸ்லாமியர்களுக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு இருக்கு. பிசியிலிருந்து 3.5% இஸ்லாமியர்களுக்கு. அதுல 7 பிரிவுல யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல, யார் அதிகமா எடுத்துக்கிறாங்க, யாருக்கு குறைவா கிடைக்குது, யாருக்கு சுத்தமா கிடைக்கல, இந்த கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். ஆக பட்டியலின சமுதாயம் இருக்கு. பட்டியலின சமுதாயத்தில் 3 பெரிய பிரிவு, 78 உட்பிரிவுகள் இருக்கிறது. இதுல யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல. எம்பிசியில் 115 சமுதாயம் இருக்கு. 115 சமுதாயத்தில் யாருக்கு கிடைக்குது, யாருக்கு கிடைக்கல. இப்படி ஒவ்வொரு பிரிவிலையும் கணக்கெடுப்பு நடத்தினாதான் இதெல்லாம் தெரியும். அதனால தான் நான் சொல்றேன், ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சமூக நீதியின் துரோகி, விரோதி மட்டும் இல்ல, சமூக நீதியின் துரோகி திமுக, சமூக நீதியின் துரோகி மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள்.
மக்கள் மன்னிக்க மாட்டாங்க. ஏன் நான் சொல்றது யாருக்காவது வேறு விதமான கருத்து உடன்பாடு இருக்கா, வேறுபாடு இருக்கா? இல்லை, நிச்சயமா நான் சொல்றது நியாயமா நான் சொல்றேன். நான் ஏதோ யாரோ சும்மா பழி சொல்லணும்னு நான் சொல்லலை. இதெல்லாம் சாதாரணமாக செய்யக்கூடிய செயல்பாடுகள், சாதாரணமாக செய்யணும். உண்மையிலேயே மக்கள் மீது, தமிழக மக்கள் மீது அக்கறை இருந்தா நான் சொல்லத்தெல்லாம் நீ செஞ்சிருக்கணும். இதான் நீங்க உங்க தேர்தல் அறிக்கையில சொன்னீங்கல்ல. அப்ப எவ்வளோ பெரிய ஒரு மோசடி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, இதையெல்லாம் மன்னிக்கவே முடியாது. அதற்கு நீங்கள் தயாராகுங்கள் என் தம்பிகளே, என் தங்கைகளே, தயாராகுங்கள். வருகின்ற இன்னும் 2 மாதத்தில் நம்ம சிறை நிரப்பும் போராட்டம் நடக்க போகுது. எதுக்கு? வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு. 10.5 இல்லடா, 15டா, திருப்பி சொல்றேன்டா நான். பத்தரையை விட்டுடுங்கடா, விட்டுடுங்கடா, 15. அதுக்கு சிறை நிரப்பும் போராட்டத்துக்கு தயாராகுங்க. சிறை நிரப்பும் போராட்டம்னா எல்லாமே குடும்பத்தோட நீங்க வாங்க, கைது ஆகணும், அவ்வளோ சாயங்காலம் விட்டுடுவாங்க. எந்த பிரச்சனையும் இருக்க போறதில்லை. யாருமே ஒரு சின்ன கல்லு கில்லு எதுவுமே இருக்கக்கூடாது. அமைதியான முறையில் அற வழியில் நம்ம மாட்டம் போய் நம்ம உணர்வுகளை 5 லட்சம் பேர் அன்னைக்கு போய் கைதாகணும், உணர்வுகளை காமிக்கணும். ஏன்னா இந்த சமுதாயத்துக்கு, வன்னிய சமுதாயத்துக்கு செய்த துரோகம், திமுக செய்த துரோகத்தை வெளியில கொண்டு வரணும். சாதாரண துரோகம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி 1250 நாட்களுக்கு மேல் ஆகிறது. என்னென்ன தீர்ப்பு வழங்கியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில்? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, கொடுத்துட்டு போங்க, தாராளமாக கொடுத்துட்டு போங்க. யாரு? சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துருக்கிறாங்க. கொடுத்து 1250 நாள் ஆகுது. 30 நாள்ல செய்ய வேண்டியது 1250 நாளும் செய்ய முடியாது என்று சொல்கின்ற இந்த சமுதாயத்தின் துரோகி ஸ்டாலின் அவர்களே, துரோகி திமுக, ஒட்டுமொத்த சமுதாயமும் புறக்கணிக்க வேண்டும். திமுகவை புறக்கணியுங்கள். ஏன்னா இதெல்லாம் சாதாரண துரோகம் கிடையாது. இந்நேரம் ஸ்டாலின் கொடுத்திருந்தாருன்னா 3 வருஷம் நீங்க எல்லாம் வேலைக்கு போயிருக்கலாம், நீங்க எல்லாம் படிச்சிருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், படிப்பு வந்திருக்கும் உங்களுக்கு, எவ்வளோ வேலை கிடைச்சிருக்கும், எத்தனையோ பேர் படிச்சிருக்கலாம். ஆனால் 3 வருஷத்தை வீணாக்கிட்ட, வேணுமென்றே வீணாக்கின ஸ்டாலின். எல்லாமே அதிகாரம் இருக்கு, எல்லாம் இருக்குது, தீர்ப்பு எல்லாம் இருக்கு. ஆனா வேணுமென்றே சமுதாயத்துக்கு கொடுக்க கூடாது. இந்த சமுதாயத்தினோட ஓட்டு மட்டும் தான் வேணும். சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது, படிக்கக்கூடாது, கூலியா இருக்கணும், அடிமையா இருக்கணும், கஞ்சி கூழ் குடிக்கணும், ஆடு மாடு மேய்க்கணும். இதுதான் ஸ்டாலினுடைய திட்டம். இந்த திட்டத்தை முறியடிக்க வேண்டும்.